Hello viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி லாங் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா நண்டு சூப்பு தான். 1/4 கிலோ நண்டு போல் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. இந்த நண்டை வந்து எப்படி செய்ய போகிறோன்னா ஒன் பாட் ரெசிபி செய்வோம்ல, அதே மாதிரி ஒன் பாட் நண்டு சூப்பு. குக்கரில் விசில் போட்டு செய்ய வேண்டியதுதான். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக முடிச்சிடலாம். ரொம்ப பாடியில் வந்து ஈரம் அதிகமாகிடுச்சு, கோல்டாகிடுச்சு, சளி பிடிச்சிட்டே இருக்குன்னா இந்த நண்டு சூப் வச்சு குடிச்சோன்னா கொஞ்சம் ஹீட்டாகும், சளியும் கொஞ்சம் கரைஞ்சி வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் எல்லோரும். ஃபஸ்ட்டு அந்த குக்கரை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ண பிறகு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா சாப் பண்ண வெங்காயமாக போட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு. பச்சை வாடை போகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். தக்காளி வந்து குட்டி தக்காளி 2 தக்காளி போட்டிருக்கேன் நான். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் நண்டு அந்த 1/4 கிலோ நண்டு நம்ம வாங்கிட்டு வந்தோம்ல, அதை வாஷ் பண்ணி வச்சோம்ல, அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் வதக்கலாம். அதில் இருக்க ஜூஸ் எல்லாம் நல்லா இறங்கி வரணும். மஞ்சப்பொடி, கவுச்சி வாடை வராமல் இருக்க மஞ்சப்பொடி, கொஞ்சமாக ஜீரகத்தூள், மிளகுத்தூள், தேவைக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் போல் நல்லா கொஞ்ச நேரம் வதங்க விடுங்க. அப்போ தான் நல்ல ருசி கொடுக்கும் நம்மளுக்கு. காரத்துக்கு கொஞ்சமாக வந்து 1/4 ஸ்பூன் அளவு நான் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஏன்னா பெப்பர் காரம் மட்டுமே வந்து ரொம்ப காரம் தெரியாது. அதனால் வந்து நான் மிளகாத்தூள் 1/4 ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தாராளமாக தண்ணி விட்டுக்கலாம் நம்ம. அது நண்டு வந்து முழுகிற அளவுக்கு விடணும். அப்புறம் வந்து விசில் விடுங்க. ஒரு 2-3 விசில், ஒரு ஒரு குக்கர் பொறுத்து. நான் கிட்டத்தட்ட ஒரு 3 விசில் விடுறேன் நான்.
இந்த மாதிரி இருக்கும். விசில் விட்டுட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நண்டு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. மேலே கொத்தமல்லி கொஞ்சம் லாஸ்ட்டாக சர்வ் பண்ணும்போது கொத்தமல்லி கொஞ்சம் மிளகுத்தூளும் போட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். சுட சுட நண்டு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. பாய்.